அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் இருந்து பாடல் 283, 284, 285, பக்கம் 108 கவனிப்போம். தீபச்சுடரேதான் திக்கெல்லாம் காண்பது, தீபச்சுடரேதான் சேர்ந்த சபைதீனில், தீபச்சுடரேதான் தெவிட்டாத முனை நாசி, தீபச்சுடரேதான் சிறந்தது நாளுமே. சிறந்த விதம் ரெண்டில் செய்வதெது நன்று, உரைத்திடும் யோகத்தால் ஊடியே முட்டிடில், கரந்த கபாலத் கடந்தே பொருள் காணும், நிறைந்தே நெடுமூக்கு நின்றது ஞானமே. ஞானந்தான் அல்ல நாலாம் பதவெளி, ஞானந்தான் அல்ல வடிவந்த யோகத்தில், பானந்தான் அல்லவோ பராபரத்தில் நல்லூரல் காணந்தான் உப்பால் கடந்தது வாத்திடே. தீபச்சுடரான பூரணம் எங்கும் நிறைந்தது. அந்த தீபச்சுடர்தான் அசபையானது, வாசியில் நிற்கும் வாசியானது. முகநாசியின் வழியாக சஞ்சரிப்பதால் துரியாதீத நிலையில் இதன் விளக்கம் தெரிய வரும். ஆகவே பூரணமான தீபச்சுடரை காண வேண்டும். குருதேவா, உம்மால் இரண்டு விதமான பிரம்ம விசாரம் கூறப்பட்டது. இதில் எதை அனுஷ்டித்தால் நன்மை என்று சொல்வீர்களாக? சொல்கிறேன் கேள். நீ யோக பயிற்சியில் வாசியை ஓட்டி கபாலம் ஏற்றி அதை தாண்டி சென்று புருவ மையத்தில், அதாவது நெடுமூக்கு என்ற சுழுமுனையில் நின்றால் ஞானம் ஏற்படும். ஞானத்தால் தான் மூன்று பதத்தை கடந்து துரிய பதமான பரவெளியில் விளக்கம் ஏற்படும். ஞானமே யோக வடிவமானது ஆகும். ஞானம் என்ற ரசமே அமிர்தத்திலும் மேலானது. ஆகவே முப்பாலை கடந்து நாலாவது துருவ பொருளை பார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நீங்களும் முறையோடு வாசி யோகம் செய்து நோயில்லாமல் வாழ முயற்சி செய்யுங்கள். நண்பர்களுக்கு வணக்கம்.